துஷ்ரிக் பி ஷைஆ, நீ யாரையும் இணை வைக்க கூடாது என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். என்ன காரணம்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இணை வைக்கக்கூடியவரா? அவர் இதுக்கு முன்னாடி இணை வைத்தாரா? கிடையாது. இருந்தாலும் திரும்ப அவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஞாபகப்படுத்துகிறான். காரணம் என்ன? இணை வைப்பு என்பது கொள்கையை ஒழுங்காக படிக்காமல் இருந்தால், தெரியாமல் இருந்தால் காலப்போக்கில் எல்லா மக்கள்கிட்டையும் திரும்ப வரும். தௌஹீத்வாதிகளை இணை வைக்கக்கூடியவர்களாக ஆகிவிடும். ஒரு காலத்துல நம்ம தௌஹீத்வாதியா இருந்தோம், இணை வைப்பு இல்லாம இருந்தோம். இப்ப நம்ம எந்த காலத்தில நம்ம இணை வைப்பு வராது நம்ம நம்ப முடியாது, வரலாம். ஒரு பிரச்சனைகள் வரும் பொழுது அல்லாஹ் மீதுள்ள நம்பிக்கை குறைவாக ஆகிவிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஈமான் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல ஆச்சரியமான ஒரு வார்த்தை இருக்கு. என்ன வார்த்தை? யா அய்யுஹல்லதீன ஆமனு ஆமினு. என்ன வார்த்தை? யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, ஆமினு, ஈமான் கொள்ளுங்கள். இப்படி ஒரு வார்த்தை ஆச்சரியமா இருக்கும். ஈமான் கொண்டவர்களை ஏற்கனவே கூப்பிட்டு அழைத்த பிறகு ஏன் மீண்டும் ஈமான் கொள்ளணும் சொல்லணும்? ஈமான் இருந்தாலும் இஸ்லாம் இருந்தாலும் திரும்பவும் காலப்போக்கிலே இணை வைப்பு உள்ள நுழையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் எதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவாக கூறுகின்றான், என் மீது யாரை இணை வைக்க கூடாது. அதே போன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் கொடுக்கிற கட்டளை என்ன? வதஹிர் பைத்தி, என்னுடைய இந்த வீட்டை நீ சுத்தம் செய்யு. எதுக்காக? லித்தாயிஃபீன வல் காயிமீன வர்ருக்கஇ சுஜூத். யாருக்காக? இதை தவாஃப் செய்வதற்காக வரக்கூடிய மக்கள், அதே போன்று தொழுகக்கூடிய மக்கள், இங்கே தங்கக்கூடிய மக்கள், ருக்குவையும் சுஜூதையும் செய்யக்கூடிய மக்களுக்காக என்ன செய்யுங்க, நீ இதை சுத்தம் செய்து வை. அப்படின்னு என்ன அர்த்தம்? பள்ளிவாசலே சுத்தம் செய்வது என்பது ஒரு தவறான காரியமோ ஒரு இழிவான செயலோ அல்ல. ஒரு நபிக்கு அல்லாஹ் கொடுத்த கட்டளை எது? ஒரு பள்ளிவாசலே பராமரிக்கிறது என்பது தொழக்கூடியவர்களுக்காக, இபாதத்து செய்யக்கூடியவர்களுக்காக ஒரு பள்ளிவாசலே நிர்ணயிப்பது என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு நபிக்கு கொடுத்த கட்டளை. எந்த நபி? அல்லாஹ்வுடைய நேசர் என்று அல்லாஹ்வால் அறிமுகப்படுத்தப்பட்ட நபிக்குள்ள கட்டளை. நான் இது எதுக்கு சொல்றேன்னா, நமது சமுதாயத்தில் ஒரு நிலைப்பாடு இருக்கு, ஒரு எண்ணம். பள்ளிவாசலோடு உள்ள வேலைகள், அங்க சுத்தம் செய்வது, அங்க பாங்கு கொடுக்கிறது, அங்கே இமாமத்து செய்வது, இப்படிப்பட்டதெல்லாம் குறிப்பிட்ட ஒரு ஆட்கள் செய்ய வேண்டிய காரியம். அதெல்லாம் நமக்கு செய்ய முடியாது, நம்ம செய்யக்கூடாது, அதற்கு முன்வரக்கூடாது என்ற தவறான எண்ணம் பொதுவாக சமூகத்தில் உள்ளது. இன்னைக்கு ஒரு அளவுக்கு அது குறைவாக இருந்தாலும் அது முழுமையாக நீக்கப்படவில்லை என்பது இன்னைக்கு சமூக நிலைமை.
அந்த மாதிரி எண்ணம் நமக்கு இருந்தால் இந்த ஆயத்தை நாம் படிச்சு பார்க்க வேண்டும். சூரத் ஹஜ்ஜினுடைய 26வது வசனத்திலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு பலவிதமான கட்டளையை கொடுக்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறு இந்த சந்தர்ப்பத்திலே ஒரு சில விஷயங்களை நாம் நினைவு கூற வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பொறுத்தவரைக்கும் அவர் முதல் முதலாக இணை வைக்க கூடாது என்ற விஷயம் அவருடைய வாப்பாட்டு சொல்றாங்க. ஆனா வாப்பா அது கேட்கல. வாப்பா யாரு? ஆசர் என்று சொல்லக்கூடிய அவருடைய வாப்பா சிலையை உண்டாக்கி அதுக்கு வழிபாடு செய்யக்கூடிய ஆள். சிலையை அவரே உண்டாக்குவாங்க, அவரே வழிபாடு செய்வாங்க. அவருக்கென்று ஒரு கோவிலே இருந்தது, ஒரு பூஜை செய்யக்கூடிய இடம். அப்படிப்பட்ட ஒரு பூசாரி என்று சொல்லக்கூடிய குடும்பத்திலே பிறந்தவர் தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாப்பாட்ட கேட்கிறாங்க, யா அபதி, என்னுடைய வாப்பா, லிம தாபுது மாலா யஸ்மௌ வலா யுப்சிரு வலா யுக்னி அன்க ஷைஆ. என்னுடைய வாப்பா உங்களை வந்து பார்க்க முடியாத, நீங்க சொல்றதை கேட்க முடியாத, உங்களுக்கு எந்த விதமான உதவியும் செய்யாத இந்த சிலைகளுக்கு நீங்க ஏன் இபாதத்து செய்றீங்க? பாப்பாட்ட தான் கேட்கிறாங்க. பாப்பாட்ட கேட்க கூடாதுன்னு இல்ல, பாப்பா தவறு செய்தால் பாப்பாட்ட நல்ல முறையில் அதை எடுத்து சொல்வது மகன் கடமை, மகளுக்கு கடமை. பாப்பாட்ட நான் இப்படி சொல்றது, பாப்பா வட்டிக்கு வாங்குறாரு, பாப்பாட்ட பேச முடியாமா, பாப்பாட்ட பேசலாமா அப்படிங்கறது அல்ல. இது தவறுதான் பாப்பா, இந்த வட்டி பணத்திலிருந்து எனக்கு தயவு செய்து உணவு தராதீங்க, என்னோட குடும்பத்துக்கு செலவுக்கு பணம் தர வேண்டாம், நீங்க அந்த இணை வைப்பை விட்டு விலகிடுங்க, நீங்க தர்காவுக்கு செல்லாதீர்கள், அங்க போய் வந்து சந்தனம் பூசாதீர்கள். இப்ப பாருங்க, முஸ்லீம்களை என்ன செய்யறாங்க? முஸ்லீம்களை வந்து இந்த மாதிரி பூஜைகள் நேர்ச்சைகள்லாம் வரும் பொழுது அவங்களோட கடையில என்ன செய்யறாங்க? சந்தனத்தை பூசுறாங்க, வாழை மரத்தை வைக்கிறாங்க. பாருங்க, இன்னைக்கு பார்த்த ஒரு muslim கடை பேரு வந்து muslim பேரு தாங்கி இருக்கக்கூடிய கடையில என்ன இருக்கு? இன்னைக்கு பார்த்தா கடை மூடி கிடக்குது. கடைக்கு முன்னாடி என்ன இருக்கு? வாழை மரம் வச்சிருக்கிறாங்க, சந்தனம் பூசி இருக்கிறாங்க, எல்லாம் செஞ்சிருக்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இணை வைப்பாளர்களோடு சேர்ந்து அவர்களோட வழிபாடுகளும் எல்லாத்தையும் செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் உண்மையிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மார்க்கத்துக்கு முரணாக தான் போய் கொண்டிருக்கிறாங்க. வரக்கூடிய ஒரு சில நாட்களிலே நாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தியாகத்தை நினைவு கூர்ந்து பண்டிகையை கொண்டாடுவோம். என்ன இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்த தியாகம்? அவருடைய வாப்பா கிட்ட அவர் தாவா செய்யறாரு, பாப்பாவுடைய தவறுகளை சுட்டி காட்டுகிறாங்க. நிறைய மக்கள் சொல்ல மாட்டாங்க. என்ன காரணம்? வாப்பா திடீர்னு வந்து ஏதோ சொத்து இவனுக்கு கொடுக்க கூடாது அப்படின்னு எழுதி வச்சு மௌத்தானா அது பிரச்சனை ஆயிடும். அதனால பாப்பா எப்படியா நரகத்துக்கு போனாலும் பிரச்சனை இல்லை, பாப்பாட்ட நாம் சொல்ல வேண்டாம், அது பிரச்சனை ஆயிடும். உம்மாட்ட நான் சொல்ல வேண்டாம், சகோதரர்கள்ட்ட சொல்ல வேண்டாம். நம்ம வெளியூர்லயோ வெளிநாடுகள்லயோ நமக்கு தெரியாத ஊர்களில் போய் என்ன செய்வோம்? நம்ம வந்து மக்கள்கிட்ட சொல்லுவோம். குடும்பத்தார்களிடத்தில் சொன்னா சரி வராது அப்படின்னு நினைக்கிறாங்க மக்கள். அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலிருந்து பாடம் படிக்க வேண்டும்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாப்பாட்ட தவா செய்யறாங்க, அதோட நிறுத்தல. ஊரு மக்கள்கிட்ட தவா செய்யறாங்க, அதோட நிறுத்தல. அந்த நாட்டில இருந்த மிகப்பெரிய மன்னர் நம்ரூத், அந்த நம்ரூத் இடத்தில் வாக்குவாதம் செய்யறாங்க. எதுக்காக? இணை வைப்பை கண்டித்து. நட்சத்திரங்களையும் சூரியனையும் சந்திரனையும் வணங்கிட்டு இருந்த மக்கள் அவர்களிடத்தில் அதை சுட்டிக்காட்டி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, பாருங்க, நான் ஆசைப்படுகின்ற நேரத்திலே நான் என்னுடைய விஷயத்தை சொல்ல வேண்டும் என்று வரும் பொழுது நட்சத்திரங்களை காணா, சூரியனை காணா, மறைஞ்சு போயிடுது, சந்திரனை காணா, அது மறைஞ்சு போயிடுது. இப்ப நான் யார்கிட்ட சொல்லுவேன்? இப்ப மக்கள் சிந்திக்கிறாங்க. அந்த மக்கள் பூஜை செய்து கொண்டிருந்த அவருடைய அந்த உள்ளூர்ல உள்ள அந்த கோவில்ல போய் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்க? சிலைகளை வெட்டி சாய்த்து ஒரு மிகப்பெரிய சிலை மீது தன்னுடைய கோடாரியை வைத்துக் கொண்டு அவர் வெளியே செல்கிறார். மக்கள் எல்லாம் வந்து கேட்கிறாங்க, என்ன நடந்துச்சு இந்த சிலைக்கு? மக்கள் கூப்பிட்டு கேட்கிறாங்க, இப்ராஹிம் உனக்கு தெரியுமா என்ன நடந்தது என்று? என்ன காரணம்? இப்ராஹிம் என்ற ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் இப்படி இந்த சிலைகளை எல்லாம் கண்டிச்சு பேசிக் கொண்டிருக்கிறாங்க. தனிய மனுஷன், ஒரு அமைப்பு கிடையாது, இயக்கம் கிடையாது, ஒரு jamath கிடையாது, தனக்கு பின்னாடி 100 பேரை கொடி பிடிக்கிறதுக்கு ஆளு கிடையாது. ஒரு தனி மனுஷன் கொள்கையில உறுதியாக இருந்தார், யாரையும் பயப்படல அல்லாஹ்வை தவிர. யோசிச்சு பாருங்க, அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து மக்கள் கேட்கிறாங்க, என்ன நடந்து உனக்கு தெரியுமா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த நேரத்தில் அவர்களோட சிந்தனையை தூண்டுறாங்க, எதுக்கு என்ன கூப்பிட்டு கேட்கணும்? அதுல பாருங்க, மிகப்பெரிய சிலை நிக்குது இல்ல, அந்த சிலைகிட்ட கேட்க வேண்டியதானே. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க. தர்காவில போய் மக்கள் காசு கொடுத்து பூஜைகள் நேர்ச்சைகள் செய்யறாங்க. எதுக்காக? எங்க வீட்டுல இருந்து பணம் காணாம போயிடுச்சு, தர்காவில போய் சொன்னா அவர் கண்டுபிடிச்சு தருவாரு. ஆனா தர்காவிலேயே காசு திருட்டு நடக்குது, எங்க போய் சொல்லுவாங்க? தர்காவில உள்ள பணத்தை ட்ரஸ்டிகள் கொள்ளையடிக்கிறாங்க, அந்த அவுலியா பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. தர்காவிலேயே கட்டி போட்டவர்கள் நெருப்பில வெந்து சாகுறாங்க, அவுலியா பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. அப்ப என்ன கேக்குறாங்க? அப்ப மினாவிலையும் இதே மாதிரி பிரச்சனை நடக்கலையா? ஹஜ்ஜிலையும் பிரச்சனை நடக்கலையா? அல்லாஹ் பார்த்துட்டு தானே இருக்கிறாங்க யாரு கேக்குறாங்க? இதே முஸ்லீம்கள் கேட்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ்வையும் இணை வைப்பாளர்கள் இந்த இவர்களுடைய இணை வைப்பாளர்களுடைய தரத்துக்கு தான் கேட்கிறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் நாடியதை செய்வான். அதே மாதிரி தான் இணை வைப்பாளர்களா அவர்கள் வேணும் என்று அழைச்சார்களா, இதை அழிச்சு விட்டார்களா என்று கேட்டா பதில் கிடையாது. அப்ப அல்லாஹ்வுடைய நிகராக எதையும் ஆக்கக்கூடாது. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத் என்று குர்ஆன்ல நாம் அடிக்கடி ஓதுகின்றோம். ஆனால் நம்முடைய செயல்பாடுகளிலே மிகவும் தூய்மையாக செய்ய வேண்டிய ஹஜ் என்ற இபாதத்தில கூட என்ன செய்வாங்க? அங்க கூட அந்த காபாவிலே அந்த கல்லை தொடுவதற்கும் அதே மாதிரி காபாவிலே தலையடிக்கக்கூடியவர்களா மக்கள் இருக்கிறாங்க. அந்த காபா தான் அவங்களை பாதுகாக்கிற மாதிரி இருக்கும் ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய மக்களுடைய செயல்கள்.
அதனால்தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஹஜ்ஜுக்கு வரும் பொழுது அந்த ஹஜருல் அஸ்வத் என்ற கல்லை முத்தமிடும் பொழுது அவர் ஒரு வார்த்தையை சொன்னார். என்ன வார்த்தை? இன்னக்க ஹஜருன். ஹஜருல் அஸ்வதை பார்த்து ஹஜருல் அஸ்வத் கேட்கறதுக்கு அல்ல, பக்கத்தில் உள்ள மக்கள் கேட்கணும். அதுக்காக உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இன்னக்க ஹஜருன், நீ ஒரு கல்லுதான், வெறும் ஒரு கல்லு. லா தன்ஃபு வலா ததுர்ரு, ஒரு ஆளுக்கு உதவியோ உபதிரவமோ செய்வதற்கு உன்னால் முடியாது. எந்த கல்லுக்கு முடியாது? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த கல்லிலிருந்து தவாஃப் ஆரம்பிக்க வேண்டும் என்று சொல்லி புனிதமாக ஆக்கி இருக்கோ அந்த கல்லை பார்த்து தான் யார் சொல்றாங்க? உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, எது? நீ ஒரு கல்லு தான், வெறும் ஒரு கல்லு தான். அல்லாஹ்வுடைய தூதர் உன்னை முத்தமிடுவது நான் காணவில்லை என்றால் மா கப்பல்துகா, நான் உனக்கு முத்தமிட்டிருக்க மாட்டேன். என்ன காரணம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தௌஹீதை கத்துக் கொடுத்து மக்கள் ஹஜ்ஜுக்கு சென்ற பிறகு அந்த தௌஹீது படிச்ச மக்களுக்கு மிகப்பெரிய கஷ்டம். என்ன கஷ்டம்? ஜாஹிலியா காலத்தில் அவர்கள் சிலையை சுத்திட்டு இருந்தோம், காபாவுக்குள்ள சிலையை வச்சு. திரும்பவும் இதே காபாவை சுத்தணுமா? ஜாஹிலியா காலத்தில் அவர் என்ன செஞ்சிருந்தோம்? அந்த சிலைக்காக சஃபா மர்வால போயிட்டு இருந்தோம். இஸ்லாத்துல வந்த பிறகு இதே செய்யணுமா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய உண்மையான சந்தேகத்துக்கு அல்லாஹ் பதிலளித்தான். என்ன பதில்? இன்ன ஸஃபா வல் மர்வத மின் ஷஆயிரில்லாஹ். சஃபாவும் மர்வாவும் அல்லாஹ்வுடைய அடையாளங்களில் உள்ளது. ஃபமன் ஹஜ்ஜல் பைத்த அவ் இத்தமர ஃபலா ஜுனாஹ அலைஹி அன் யதவஃப பிஹிமா. யாராவது ஹஜ் செய்தாலோ உம்ரா செய்தாலோ அதை தவாஃப் செய்வது தப்பில்லை. வார்த்தையை பாருங்க, தப்பில்லைன்னு சொல்றாங்க. என்ன காரணம்? தௌஹீது என்பது அவங்களோட உள்ளத்துல வந்த பொழுது அவங்களுக்கே ஒரு கவலை, நம்ம திரும்பவும் ஒரு கல்லை சுத்துறதா, திரும்பவும் ரெண்டு மலைக்கு நடுவில் நடக்கிறதா, இது ஷிர்காகுமா என்ற சந்தேகம். நம்ம ஆட்கள் எப்படி இருக்கிறாங்க யோசிச்சு பாருங்க. அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு கல்லை முத்துறதுக்கு வாய்ப்பு கிடைச்ச சந்தோஷத்துல தான் அதை முத்துறாங்க. சில ஆட்கள் எல்லாம் பிளேடு எடுத்துட்டு வந்து என்ன செய்வாங்க, காபாவினுடைய அந்த பகுதியிலிருந்து ஏதாவது வந்து சுரண்டி எடுக்க முடியுமா, அதிலிருந்து வந்து கிழிச்சிட்டு எடுத்துட்டு போக முடியுமா, அந்த மண்ணை எடுத்து ஜோபில போடுவாங்க. எங்க பக்கியில உள்ள கபர்ஸ்தான்ல உள்ள மண்ணு. அப்ப என்ன இருக்கு, அங்க போய் கூட இணை வைப்பினுடைய காரியங்களுக்காக, இன்னும் சொல்ல போனால் ஊரிலிருந்து வெளியேறி ஒரு ஹஜ் செய்துட்டு வந்தால் ஏதோ ஒரு விஷயத்தை அடைஞ்ச மாதிரி உள்ள ஒரு பேரையும் புகழையும் அடைய வேண்டும் என்பதற்காக ஹஜ் செய்யக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. உண்மையிலே இவர்கள் எல்லாமே ஹஜ்ஜினுடைய உம்ராவுடைய நோக்கத்தை புரியாதவர்கள். இந்த இபாதத் அனைத்துமே எதுக்காக? அல்லாஹ் மட்டும்தான் வணக்கத்திற்குரியவன், அவனை தவிர வேற யாரை நாங்கள் வணங்க மாட்டோம் என்பதை உறுதிப்படுத்துவதுதான் இந்த இபாதத்.
அதனாலதான் ஆரம்ப காலத்திலே மக்கள் தல்பியத்து சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு ஹஜ்ஜுக்கு போகும் பொழுது லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன்னிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக், இந்த தல்பியத்து சொல்லி தான் ஒவ்வொரு ஹாஜியும் போவாங்க. இதே தல்பியத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் உள்ள முஷ்ரிக்குகள் சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன சொல்லுவாங்க? லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் என்று சொல்லி என்ன சொல்லுவாங்க? இல்லா ஷரீகன் ஹுவ லக் தம்லிகுஹு வமா மலக். muslim இலேயும் புகாரில் இந்த ஹதீஸை பார்க்கலாம். என்ன சொல்லுவாங்க? அல்லாஹ் உனக்கு எந்த பங்குதாரரும் கிடையாது, உனக்கு எந்த இணையும் கிடையாது சொன்ன உடனே அவனுக்கு ஒரு உறுத்தல் ஏற்படும். அப்ப இந்த காபாவில வச்சிருக்கக்கூடிய 360 சிலைகள், அதுல மிகப்பெரிய சிலை ஹுபல், அப்புறம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இவங்களோட சிலை என்ன? அப்ப அவங்க தல்பியத்துல சின்ன ஒரு மாற்றம் என்ன? இல்லா ஷரீகன், ஒரே ஒரு பங்குதாரனை தவிர, தம்லிகு வமா மலக், அவருக்கு சொந்தமாக எந்த சக்தியும் கிடையாது, நீ கொடுத்த சக்தியை தவிர. நீ கொடுத்த அந்த சக்தி இல்லாம அவருக்கு சொந்தமா எந்த விதமான ஆற்றலோ சக்தியோ கிடையாது. அப்ப அவங்களை அழைக்கிறது ஒன்னு அழைக்கிற மாதிரிதான் அல்லாஹ் அப்படின்னு சொல்லிதான் தல்பியத்து இருக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை மாத்திட்டாங்க. அந்த இணை வைப்போட வாசகத்தை மாத்தி உண்மையான தௌஹீதினுடைய தல்பியத்தை சொல்லி கொடுத்தாங்க. இதைதான் ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் நாம் அறிவுறுத்த வேண்டியது என்ன? நீங்க செல்லக்கூடியது ஒரு டூர் கிடையாது, ஒரு ஊரை பார்க்கறதுக்குள்ள ஒரு பயணம் கிடையாது. மாறாக என்ன, ஹஜ்ஜினுடைய ஒவ்வொரு இபாதத்துகளும் ஒவ்வொரு மனுஷனும் தன்னுடைய தௌஹீதை உறுதிப்படுத்தக்கூடியது. ஏன் தௌஹீதை உறுதிப்படுத்துகிறோம்? ஒரு ஆள் காபாவை சுத்துறாங்க, எதுக்கு சுத்துறாங்க தெரியல. சஃபா மர்வாக்கு நடுவில் நடக்கிறாங்க, ஏன் நடக்கிறாங்க தெரியல. அதே போன்று ஒவ்வொரு தவாஃப் பண்றாங்க, மினாவில தங்குறாங்க, அரஃபாவில தங்குறாங்க, பல பகுதிகளில் தங்குறாங்க. எதுக்கு தங்குறோம் தெரியல. அப்ப ஏன் செய்யறீங்க? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி இருக்கிறான் இப்படி செய்ய வேண்டும் என்று. இந்த இடத்துல நைட்டு இரவில தங்க வேண்டும் அல்லாஹ் சொன்னா நான் செய்வேன். மினாவில இரவில தங்க வேண்டும் அல்லாஹ் சொன்னா நான் தங்குவேன். முஸ்தலிஃபாவில தங்க வேண்டும் அல்லாஹ் சொல்லி இருக்கிறேன், நான் தங்குறேன். இப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு ஒரு கட்டளையிட்டால் அது எதுக்குன்னு நான் யோசிக்க வேண்டிய தேவையில்லை. அது எதுக்கு என்று எனக்கு புரிஞ்ச பிறகுதான் செய்வேன், நான் சொல்ல மாட்டேன். என்ன காரணம்? நான் அல்லாஹ்வுடைய அடிமை, நான் அல்லாஹ்வுடைய அடிமை, அப்துல்லா அல்லாஹ்வுடைய அடிமை நான். அதனால் நான் என்ன சொல்றேன்? லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், அல்லாஹ் நீ அழைப்பு கொடுத்தோம், நான் வந்துட்டேன். அதான் பதில்.